ஹாய், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பொங்கல் பொங்கல்னு பொங்கல் போயிருச்சு ஒரு வழியாக. இனி அடுத்தது என்ன? தைங்களா? மாசி பங்குனி, பங்குனி உத்தரம், அதை விட்டால் சித்திரை வைகாசி, சித்திரை தமிழ் புத்தாண்டு. இன்னும் அப்படி தான். இன்னும் சின்ன சின்ன பண்டிகை தான், ஆனால் வந்துகிட்டே தான் இருக்குது தொடர்ந்து நம்மளுக்கு. முறுக்கெல்லாம் சுட்டிங்களா? என்ன பண்ணுறீங்க? நான்லாம் முறுக்கே சுடலைங்க. இந்த புடவை எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இது எங்கள் அம்மாவோட புடவைங்க. எங்கள் அம்மா எங்கள் கூட இல்லை, இறந்துட்டாங்களா. அவங்களோட ஞாபகமாக நான் கட்டிக்கிறேன் இன்றைக்கி. சரி, வீட்டில் தான் இருக்கிறேன், அம்மாவோட புடவை கட்டிக்கலாம் அப்படின்ட்டு கட்டிட்டு ஒரு வீடியோ. எங்கள் ஊர்ல எல்லாம் இப்படி தான் வீடு, இப்படி தான் புடவையெல்லாம் கட்டுவாங்க. எங்கள் அம்மாலாம் இப்படி தான் கட்டுவாங்க, பின்னாடி வச்சு கொசுவும் வச்சு. அப்போ எங்கள் அம்மா ஞாபகம் வரும்போது ஒரு புடவை எடுத்து இந்த மாதிரி கட்டிக்கிறது நல்லா இருக்குது இல்லைங்க. என்ன பண்ணுறது, அவங்க திருப்பி வரப்போகிறதில்ல. அவங்க ஞாபகமாக நம்ம கட்டி நம்ம பார்த்துக்கலாம் இல்லைங்களா? அதில் ஒரு சந்தோஷம்தான் அம்மாவோட புடவை கட்டிகிட்டு இருக்கிறதுல. எந்த புது புடவை எடுத்தாலும் எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடும் எங்கள் அம்மா. புதுசாக ஒரு புடவை எடுத்ததுன்னா உடனே இங்கே எடுத்துகிட்டு வந்துடு. என்னை திட்டிகிட்டே கிடக்கு எங்கள் அம்மா இருந்தால். இங்கே சேலை பைத்தியம் பிடிச்சி விளாட்றது, எந்த சேலையை கண்டாலும் சரி தூக்கிட்டு போயிடுவா அப்படின்னு பேசிட்டு கிடக்கு. இப்போ யார் இருக்கிறாங்க? 2 வருஷம் ஆச்சு அம்மா இறந்து. இந்த 2 வருஷமாக எனக்கு புடவை கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இல்லை. அதனால் எங்கள் அம்மாவோட புடவை ஞாபகார்த்தமாக என்கிட்ட இருந்தது. எங்கள் அம்மா இருக்கும்போது இங்கே எங்கள் வீட்டில் தான் இருக்கும் அதிகமாக. அப்போ இங்கே இருக்கும்போது கட்டிகிட்டு இருந்த புடவைகள்லாம் ஒரு 5-6 புடவை இங்கே அவுத்து வச்சிருந்துச்சி. அந்த புடவை இங்கேயே தான் இருந்தது. எங்கள் அம்மாவோட ஞாபகமாக நானே வச்சிட்ருக்கிறேன், அதை கட்டிக்கலாம் இல்லைங்களா? எனக்கு எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பான்னா எனக்கு அவ்வளோ உயிர். என்ன பண்ணுறது, கூட இல்லை அவங்க. இருந்தாலும் அவங்களோட நினைவுகள் நம்ம கூட இருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நாளும் எங்கள் அம்மாவை நினைக்காத நாளே இருக்காது எனக்கு. ஏதோ ஒரு விஷயத்தில் நான் அந்த அளவுக்கு இருக்கிறேன்னா அதுக்கு முழு காரணமே எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா வந்து அவ்வளோ தைரியமான ஆளுங்க, பயங்கரமான தைரியம். எங்கள் அம்மாவை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால தான் நானும் இவ்வளோ தைரியமாக இருக்கிறேன். நிஜமாலுமேங்க. உங்களுக்கும் உங்கள் அம்மா அப்படி தான் இருப்பாங்க, அம்மா அப்பா இல்லைங்களா? எல்லாத்துக்கும் அப்படி தான் இருப்பாங்க இல்லைங்களா?
அவங்க கூட இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்குங்க எங்கள் அம்மா இருந்திருந்தா. இந்நேரம் முறுக்கெல்லாம் விறகடுப்புலேயே போட்டு சுட்டு தள்ளி இருக்கேன் எங்கள் அம்மா. நான் பாருங்க சிலிண்டர் இல்லைன்னு சொல்லி உட்காந்துட்ருக்கிறேன். எங்கள் அம்மா இருந்துன்னா 2 கல்ல 3 கல் எடுத்து போடு, சுட்டா போதும் 2 பேர் அப்படின்னு சொல்லு. இப்போ யார் சொல்லுவாங்க நம்மளுக்கு? ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம தான் செய்யணும். செஞ்சாலும் நம்ம தான் செய்யணும். அம்மா அப்பா இல்லைன்னா அந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லைங்க. எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் சரி, கூட நம்ம அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் தாங்க நம்மளுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு பலம். அம்மா அப்பா இல்லைனாவே ஒன்றும் இல்லை. பாருங்க, நான்லாம் அம்மா அப்பா இல்லை, அம்மா ஊருக்கு கூட போகிறது இல்லைங்க. போய் 2 வருஷம் ஆச்சு, ஊருக்கு கூட போகிறதில்ல. ஏன்னா நம்மளுக்கெல்லாம் நம்மளை பார்த்து நம்ம மேலே அக்கறைப்படுறதுக்கெல்லாம் அம்மா அப்பாவை தவிர யாருமே கிடையாது. எத்தனை சொந்த பந்தம் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, நம்மக்கிட்ட காசு பணம் இருக்கிற வரைக்கும் தான் அவங்கெல்லாம் நம்மளுக்கு. ஆனால் அப்பா அம்மா அந்த மாதிரி இல்லைங்க, சுயநலம் இல்லாதவங்க இல்லைங்களா? அவங்களுக்கு அப்புறம் அவங்க இல்லாத வீட்டுக்கே நான் போய் 2 வருஷம் ஆச்சுங்க. எங்கள் அம்மா இறந்தே நான் போய் எங்கள் வீட்டுக்கு போய் 2 வருஷம் ஆச்சுங்க. நான் போகிறதே இல்லைங்க. அப்படி தான் ரொம்ப வருத்தம். இங்கேயே இருந்து டெய்லி நான் எங்கள் அம்மாவை நினைக்காத நாளே இருக்காது. எங்கள் கூட தான் இருக்கிற மாதிரியே தான் நினச்சிக்கிட்டு நாங்கள் டெய்லி எங்கள் வீட்டில் எல்லாருமே எங்கள் அம்மாவை டெய்லி நினச்சி பேசிக்கிட்டே ஏதோ ஒரு டயத்தில் எங்கள் அம்மா ஞாபகம் வந்துடும் கரெக்டாக. எங்கள் மாமியாரும் அப்படி தாங்க. எங்கள் மாமியார் இப்போ இறந்து இப்போ தான் இறந்தாங்க ரீசெண்டாக, ஒரு 9 மாதம் ஆச்சு. அவங்களும் அப்படி தான், எங்கேயும் போக மாட்டாங்க. அவங்களுக்கும் எங்கள் மாமியார் பொம்பளை பிள்ளை இல்லை, எங்கேயும் போக மாட்டாங்க, எங்கள் கூட தான் இருப்பாங்க. அவங்களும் இப்போ இல்லை, எங்கள் அம்மாவும் இல்லை. எங்களுக்கு வந்துட்டு 1000 சொந்தங்கள் இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு பெரிய ஆளுங்கன்னு ஒரு 2 பேர் இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு தைரியமாக இருக்கும். இன்கேஸ் வெளியே போகணுன்னா கூட அவங்கக்கிட்ட நம்ம பிள்ளைகளை நம்பி விட்டுட்டு போகலாம். அடுத்தவங்க யாரையும் நம்ப முடியாது இல்லைங்களா? அதுக்கு எதுக்குமே எங்களுக்கு ஒருத்தரும் இல்லாமல் போயிட்டாங்க. அது சரியான வருத்தம் எங்களுக்கு. இந்த நோம்பிகளுக்கெல்லாம் அவங்க இருந்திருந்தால் அவ்வளோ நல்லா இருந்திருக்கு. என்ன பண்ணுறதுங்க, ஆண்டவன் கொடுத்தது அவ்வளவுதான். நம்ம யாரையும் என்ன சொல்கிறது இல்லைங்களா? ஆனால் நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க நிஜமாக. நீங்களும் அவங்கள மிஸ் பண்ணுவீங்க தானே? உங்களோட அம்மா அப்பா அந்த மாதிரி இருந்திருந்தா, அவங்க இல்லாமல் இருந்திருந்தா நீங்களும் என்னை மாதிரி தானே மிஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா? சரி, பாய்.